டாடா ஏசி வெளியே போட்டு வீரர் வெயிட் பண்ணுங்க, வீரர் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏசி வெளியே போய்க்கிறட்டோம். டாடா ஏசி வெளியே போய்க்கிறட்டோம். Okay, your time start now.
சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
சிவகங்கை மாவட்டம் நெடோடு ராமையா கோனார் நினைவாக RPRS Ramu காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வெட்டிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மங்களகுடியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்ற அணை கூடாது.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் தனி காளையா
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. அப்போ ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது. சீட்டி கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், மாட்ட விட்டுங்க. அப்ப சப்ஜெக்ட்ல ஆரவாரம் எல்லாம் பண்ணக்கூடாது, மாட்ட விட்டுங்க. கவனம் கவனம் கவனம்.
தற்போது விளையாட்டிய காளைக்கு கோசக்குளம் PSR mutton stall சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. பரமநாடு நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ரூபாய் 501.
அப்ப டீம் கேப்டன் வாங்க, டீம் கேப்டன். ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணை தலைவர் வல்லாடு நாட்டாமை அவர் தமிழ் காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதாக திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் துடியான தூண்டி கருப்பர் துணையோடு அந்த மாடு கொஞ்சம் கயிறு விரைவுபடுத்தி போடுங்க.
ஆணையர் வழக்கறிஞர் மணிவேந்தன் சார்பாக ரூபாய் 501. கோசக்குளம் PSR mutton stall சார்பாக ரூபாய் 501. பரமநாடு நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ரூபாய் 501.
போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
மதுரை மாவட்டம் ஆனையூர் மண்ணிலே வீர பேரரசு பெரும்புடி முத்தரையர் அவர்களுடைய 1350வது சதய விழாவை முன்னிட்டு வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆனையூர் கிராம பொதுமக்கள் மற்றும் பரம்பு நாடு வீர விளையாட்டு நல சங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மண்ணிலே மாபெரும் மகத்தான வடமஞ்சி விரட்டு திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற அத்துணை அன்பு சொந்தங்களுக்கு அந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி, மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி எங்களுக்கு காலையிலிருந்து மாலை வரை சிறப்பான முறையில் அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி, முந்தைய சுற்றில் மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்ற தங்களது பரிசு வாங்கி பெறப்படும். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணை தலைவர் எஸ் ஆலங்குள கல்லாணை நாட்டாமை அவர்கள் தமிழ் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் துடியான தூண்டில் கற்ப துணையோடு பழைய பால மாவீரன் குச்சி நினைவு வீரர் விரைந்தாடு.